அனைவருக்கும் வணக்கம். மகாசிவராத்திரி பற்றி நம்ம இன்றைக்கி ஆன்மீக குறிப்பு பகுதியில் பார்க்கலாம். மகாசிவராத்திரி வருகிற ஞாயிற்றுக்கிழமை, அதாவது பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி வருகிறது. இந்த பிப்ரவரி 15ஆம் தேதி ராத்திரி சாயங்காலம் 6 மணிலேருந்து விடிகாத்தால 6 மணி வரைக்கும் மகாசிவராத்திரி ஆன டைமு. இந்த டைமில் நம்ம சிவனை வழிபட்டால் மிகவும் நல்லது. நம்ம எல்லாருமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். மகாசிவராத்திரி எப்படி தோன்றுச்சுன்ற கதையும் அநேகமாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா சிவனுக்கு பிரம்மாவுக்கும் விஷ்ணுக்கும் அடி முடியை தேடி அலையும் போது சிவன் வந்து நெருப்பு பிளம்பா காட்சி, அக்னி பிளம்பா காட்சி கொடுத்த நாள் தான் அந்த மகாசிவராத்திரி அப்படின்னு நம்ம இந்து சாஸ்திரம் சொல்லுது. அதே நாளில் தான் மகா சிவராத்திரி அன்றைக்கி அது மாதிரி ஒரு நாளில் தான் பார்வதிக்கும் சிவனுக்கும் திருமணம் ஆனதாகவும் நம்ம இந்து மதம் சொல்லுது. ஆக அம்மையப்பனுக்கு திருமணம் ஆன நாளாகவும் அவர் லிங்கோத்பவராக மூன்றாம் ஜாமத்தில் காட்சி கொடுத்த நாளாகவும் இந்த இருக்கிறனால இது மகா சிவராத்திரியில் இது மகா சிவராத்திரி நம்ம இதை போற்றி கொண்டாடுறோம். இதை வந்து சவுத்து சைட்லாம் பார்த்திங்கன்னா இந்த நாளை மாசி பச்சைன்னு சொல்லி கொண்டாடுவாங்க. அதாவது சிவராத்திரி அன்னைக்கு நைட்டு எல்லா குலதெய்வம் அவங்கவுங்க ஊரில் இருக்க குலதெய்வம் கோயிலெல்லாம் விடிய விடிய முழிச்சிருந்து நவதானியங்களை வந்து சுண்டலாக செஞ்சு நெய்வேத்தியம் பண்ணுவாங்க. இன்னும் சில ஊர்களில் வந்து சிவாலய ஓட்டெல்லாம் ஓடுவாங்க. ஆனால் இது அவங்கவுங்க சம்பிரதாயப்படி இந்த மகா சிவராத்திரியை ஒரு ஒரு விதமாக கொண்டாடுறாங்க. நம்மளால் எதுவுமே முடியல, வீட்டில் இருக்கிறோம், உடம்பு முடியல, வயசாயிடுச்சு, கோயிலுக்கு போக முடியல, பிள்ளைங்களுக்கு எக்ஸாம் இருக்குது, போக முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கான பதிவு தான் இது. 63 நாயன்மார்களை பற்றி நம்ம அனைவருக்குமே தெரியும். அதில் முக்கியமான ஒருத்தர் வந்து பூசலனார் நாயனார். அவர் வந்து அவரோட வாழ்க்கை வந்து நமக்கு என்ன கருத்தை தெரிவிக்குதுன்னா, இறைவனை மனசால ஆத்மார்த்தமாக ஆத்ம சுத்தியோட இறைவனை மனசால நினைச்சாலே இறைவன் நமக்கு வந்து காட்சி தருவார் அப்படிங்கிறதான் அந்த பூசலார் நாயனார் கதையில் நம்ம தெரிஞ்சுக்கிற பாடம். ஏன்னா அவர் வந்து கையில் காசு எதுவுமே இருக்காது, இறைவனுக்கு மனசால மானசீகமாக கோயில் கட்டுவார். ராஜா பொருள் கொண்டு கோயில் கட்டுவார். ஆனால் மனசால செஞ்சதுக்கு தான் இறைவன் வந்து இறங்கி வந்து அவரோட இதுக்கு போவார். ராஜா கனவுல வந்து சொல்லுவார் இல்லைங்களா? அந்த கதை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் இல்லையா? அந்த பூசலானார் கதை உங்களுக்கு தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். 63 நாயன்மார் கதையும் ஒரு ஒரு இதாக வீடியோவாக நான் போடுறேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அந்த கதையில நம்ம தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி நம்ம இன்றைக்கி என்ன பண்ணணும்னா, நம்ம சிவராத்திரி அன்றைக்கி போக முடியாதவங்களுக்கான பதிவு இது. வீட்டிலேயே நம்ம எப்படி சாயங்காலம் 6 மணிக்கு சாமிக்கு விளக்கேற்றி சாமி கும்பிடும்போது 2 வில்வலையும் சாமிக்கு வச்சு அர்ச்சனை பண்ணி 21 முறையோ, குறைந்தது 21 முறை அல்லது 108 முறை சிவா நாமத்தை ஓம் நம சிவாய சிவாய நம எதுவோ உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகங்கள் எல்லாம் சிவனை பற்றின பாடல்களை பாடி அவரை துதிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம இரவில் தூங்க போயிடுவோம். நம்மளால் ஒரு ஸ்டேஜில் கண்ணு முழிக்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க, கோயிலுக்கு போக முடியாதுன்னு நினைக்கிறவங்க வீட்டிலேயே இருந்து ஆத்மா ஆத்மா மனசுத்தியோட படுக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டாம் ஜாமமான 10 மணிக்கு மேலே ஒரு வாட்டி கை காலெலாம் அலம்பிட்டு கொஞ்சம் வில்வத்தை போட்டு சுவாமியை அதே 21 முறையோ 108 முறையோ அர்ச்சனை சாமியை மனதார வேண்டினா கடவுள் வந்து நம்ம கண்டிப்பாக நமக்கு நம்ம கோரிக்கை நிறைவேற்றி நம்மளுக்கு வந்து முக்திங்கிற மோட்சம் முக்திங்கிற அந்த பெருவாழ்வு வீடு பேரை நம்ம கண்டிப்பாக கொடுப்பாருங்கிறது நம்மளோட நம்பிக்கை. மூணாம் ஜபமான 2 மணிக்கு நம்மளால் முடிக்க முடியலனா கூட சில பேர் 12 மணி வரைக்கும் கூட உட்காந்துருப்பீங்க, முழிச்சிருப்பீங்க இல்லையா? அப்படிப்பட்டவங்க தூங்க போகிறதுக்கு முன்னாடி திரும்ப ஒரு தடவை கை கால் நல்லா அலம்பிட்டு கடவுளை மனசார வேண்டிட்டு அந்த வில்வ அர்ச்சனையை பண்ணினீங்கன்னா, வில்வத்தை சாமி மேலே அர்ச்சனைனா என்ன, 2 தான் சிவன் மேலே போட்டு அந்த நமசிவாய மந்திரம் சொன்னாலே போதும். இதுக்கும் ஒரு கதை இருக்கு இல்லைங்களா? சிவராத்திரிக்கு வேடன் ஒருவன் காட்டில் போய் மாட்டிப்பான். அவன் போய் மலை மேலே ஏறி காட்டு அனிமல்ஸ்க்கு பயந்துட்டு மரத்து மேலே உட்காந்துட்டு இருப்பான். கீழே ஒரு சிவலிங்கம் இருக்குது, அவனை கவனிச்சிருக்கவே மாட்டான். ஆனால் அவனை அறியாமையே அந்த தூக்கம் வர்றப்பெல்லாம் அந்த இலையை வில்வ மரத்து மேலே உட்காந்துருக்கான இலையை பிச்சு பிச்சு போட்டு அவனோட இடுப்பில் அவனோட குடுக்கையில் தண்ணி வச்சுருப்பான் குடிக்கிறதுக்கு. அது அப்பப்போ அந்த சிவலிங்கத்து மேலே பட்டதுக்கு சிவன் வந்து அவனுக்கு முக்திங்கிற கொடுத்துறாரு இல்லையா? அப்போ தெரிஞ்சு செய்தாலும் தெரியாமல் செய்தாலும் சிவனை இந்த ராத்திரியில் யாரெல்லாம் வழிபடுகிறார்களோ அவர்கள் எல்லாருக்குமே சிவன் அருள் புரிவாருங்கிறதா நம்ம இந்த 2 கதையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதனால் நம்ம ஆத்மார்த்தமாக மனசார சிவனை வந்து வில்வலையை வச்சு நம்ம வீட்லேயோ கோயிலில் போய் அர்ச்சனை பண்ணணும். அப்படி அர்ச்சனை மீன்ஸ் நம்மளுக்கு என்ன தெரியுதோ அதை சொல்லி மந்திரங்களை சொல்லி நம்ம இறைவனை வழிபட்டாலே இறைவன் நமக்கு அருள் புரிவான்ங்கிறது தான் முக்கியமான கருத்து. அதை தான் உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்க நினச்சேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம். அனைவருக்கும் இனிய மகா சிவராத்திரி நல்வாழ்த்துக்கள். ஓம் நம சிவாய.